நானும் உடையார்பாளையம் ஸ்கூலில் தான் படித்தேன். நீங்கள் எங்கே படிச்சீங்க? இடம்லாம் வந்து ஸ்கூல்லலாம் ஒவ்வொரு மரம் வச்சுருப்பேன். சொல்கிற அந்த இடத்தெல்லாம் பாருங்கள். செந்திரியில் வச்சுருக்கேன், இரும்புக்குறிச்சியில் வச்சுருக்கேன்.
தலைகீழாக இருக்குது பாரு பேனர்.
இரும்புக்குறிச்சி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மோடம் இருக்கும், ஒரு பத்து மரம் பெரிய மரமாக இருக்கும். அதெல்லாம் நான் வச்சுருக்கேன். இந்த இரும்புக்குறிச்சி ஏரிக்குள்ளாட்ட ஒரு ரெண்டு பெரிய மரம் இருக்கும். அந்த மாதிரி மரம்லாம் வச்சது நம்ம தான். இவர் ஆரம்பத்தில் இங்கே வரும்போது இந்த அமைப்பு இங்கே வந்து பண்ணும்போது இதெல்லாம் ஓப்பன் பிளேஸில் இருந்துச்சு. மதுபானம் அடிப்பது, கிளாஸை உடைப்பது போன்ற செயலெல்லாம் அந்த இது ஒரு ரூட்டு மாதிரியே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வந்து இந்த காம்பவுண்டெல்லாம் அந்த அந்த சைடு வந்த காம்பவுண்டை வந்து என்னுடைய கடும் முயற்சியால் இந்த பக்கம் எல்லாத்தையும் பிஎம்ஓட்ட சொல்லி இந்த சைடை முதல்ல அடைங்க சார் அப்படின்னு சொல்லி அடைச்சி இந்த மரங்கரெல்லாம் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க பல வகையில் ஒத்துழைக்கணும். அது போல் நீங்கள் வந்து படிக்கிற காலத்தில் வந்து நம்ம பத்து பேர் வந்து இன்ஜினியர் ஆவோம், டாக்டர் ஆவோம், விவசாயம் எல்லாம் ஆவோம். நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்கூலில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம இந்த வயசுலேயே, நான்லாம் சின்ன புள்ளிலேயே மரம் வளர்க்குறது ஆசைன்றதால தான் அந்த எண்ணம் வந்து வந்துச்சு. இப்போ கொல்லையிலையும் செம்மரம் வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன். ஒரு வீட்லேயும் நம்ம ரெண்டு ரெண்டு மரம் வச்சா தான் நமக்கு வந்து அவங்க டாக்டர் சொன்னது மாரி காற்றுக்கு மாசுபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து சுவாசிக்க ஃபேக்ட்ரிக்காரன் போய் நம்ம ஒன்றும் சண்டை போட முடியாது. அதுபோல் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம போகிற இடம்லாம் நம்ம வாழ்க்கிறதுக்கு ஒரு அடையாளமாக மரம் கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வைக்கணும். அதெல்லாம் மரம் வந்து எப்பொழுதுமே ஒரு உயிர் மாதிரி. அதை போய் ஒரு ஆணி அடிக்கிறதோ அந்த கிளையை வந்து தானாக பட்டு போனால் தான் அதை வந்து நம்ம வெட்டணும். அது மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் வந்து கழிக்கக்கூடாது. அந்த மாதிரி பராமரிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நம்மளால் முடிஞ்ச வந்து நீங்கள் பண்ண முடியாது. அவருக்கு வந்து உங்களுடைய வாத்தியார் வந்து சமூக ஆர்வலாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக அந்த ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுக்கறது, போகிறது, ஹெல்ப் பண்ணுறது, அவங்களும் வந்து அவங்க சொந்த இதை வச்சு பண்ண முடியாது. நம்மளால் முடிஞ்ச வந்து அவங்களுக்கு வந்து நிதி உதவிகளை பண்ணால் தான் அவங்க வந்து மேலும் வளர்ச்சி அடைய அந்த டீம் வந்து ஊ ஒவ்வொரு ஊராக வந்து பிரிஞ்சு செயல்படுறதுக்கு நல்ல திட்டமாக இருக்கும். அந்த மாரி இந்த பொது இடம் எங்கேயாவது இருந்துச்சுனாக்கா அந்த உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா அந்த லேண்டை வந்து காட்டி இந்த இடம் இந்த இடம் வேஸ்ட்டாக கிடக்கு, இந்த இடத்த நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து எனக்கு வந்து ஒரு குறுங்காடு பண்ணி கொடுங்க அப்படின்னா அவங்க வந்து இலவசமாக கன்று வச்சு நீங்கள் அங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஊரில் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய விஷயம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாரி நம்ம படிக்கும் போதே இருந்த ஆர்வம் தான் எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த ஏரியாவில் வந்து அவருக்கு வந்து ஒரு பத்து பேர் வந்து கை தட்டினா தான் அவர் வந்து ஒற்றுமையாக தான் தனியாக மட்டும் பாடுபட்டால் அதை செய்ய முடியாது. எல்லாரும் சேர்ந்தால தான் அவர் வந்து ஒரு கூட்டு முயற்சியில் இந்த ஒரு அமைப்பை வந்து மக்களின் நண்ப அமைப்பை வந்து உருவாக்கி அதை அவ்வளோ பாடுபட்டு ஒரு தொண்ணூறு சதவீதம் போனால் அவர் தனி ஒரு மனிதனாக தான் அதிகமாக பாடுபார். இருந்தாலும் நம்ம கூட வந்து சட்ட சப்போர்ட் நாங்கள் எல்லோரும் பண்ணணும். அது போல் எல்லாரையும் பண்ணணுங்கிறத உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.